Hi hello friends, welcome back to our channel Nisha's view. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா இடத்துலையும் மழையும் பு புயலுமா இருக்குது. எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும், வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் போனாலும் சரி சேஃப்டியாக இருங்க. யாரும் தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. தேவை இருந்தால் மட்டும் வெளியே போங்க, பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்கன்ற நம்பிக்கையோடு நான் வீடியோக்குள்ளே போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பண்ண செய் பண்ண போகிறோம்னா, கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும் வச்சு புளி ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கொண்டக்கடலையை வந்து ஓவர் சோக் பண்ணிக்கிட்டேன் நைட் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் துருவல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, இதை வந்து போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கடாயை வந்து சூடுபடுத்தியிருக்கேன். அதில் வந்து தேவைக்கேற்ப எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டே போடுங்க, ஸ்பீடாக வச்சிங்கன்னா ரொம்ப கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக அதில் சால்ட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அதை நல்லா வ வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சிருந்த சன்னாவையும் உருளைக்கிழங்கையும் உருளைக்கிழங்கு ரெண்டையும் நான் நல்லா சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வந்து அதில் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வருது. இப்போ நான் சொன்ன மசாலா எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை எந்த எக்ஸ்ட்ரா ஒரு மசாலாவும் செய்யாமல் போடாமல் வேறு எந்த ஒரு இதுவும் ஆட் பண்ணாமல் நார்மலாக சிம்பிளாக நம்ம எப்படி வைக்க வைக்கிறோன்றதை தான் இதில் நான் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து பிகினர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கிளறிக்கலாம், இல்லைன்னா மசாலா வந்து அடி பிடிக்கும்.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் இருந்து கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக குழம்பு வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். தண்ணி குழம்பு வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் ஹாஃப் கிளாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொஞ்ச நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு, ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து சன்னாவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு தேவைன்னா சன்னாவை குக்கரில் போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இதில் தான் வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் புளியும் ஆட் பண்ணிவிட்டேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் இது இதை வந்து காட்டை வந்து மறந்துட்டேன், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளியை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு twenty minutes to twenty five minutes வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் வேகலைனாலும் நல்லா வெந்துடும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஓரத்தில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி குழம்ப வந்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய சுவை.